மகர ராசி நேயர்களே, மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு, அதாவது சிரமம் மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த மகர ராசிக்காரங்களுக்கு அற்புதமான ஒரு பலனையும் பார்க்க போகிறீங்க. எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு இருந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி சூப்பராக இருக்க போகுது. கிட்டத்தட்ட 8 வருஷ காலமாக, ஃபஸ்ட்டு 2.5 வருஷம் விரைய சனி, ரெண்டாவது 2.5 வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்மச்சனி, மூணாவது 2.5 வருஷம் பாதச்சனி, இதில் 7.5 வருஷம் முடிஞ்சு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 மாத காலம் நல்லா இருந்து, அடுத்தது பார்த்தீங்கன்னா 4.5 மாத காலம் சனி வக்கரத்தில் வந்து படாத பாடுபட்டுக்கிட்டு இருந்த மகராசிக்காரங்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி சூப்பராக இருக்குது. அதே மாதிரி குரு அதிசாரம் உங்கள் ராசிக்கு நல்ல பலன் கொடுத்துருக்கிறாரு. மற்றும் இதையை தாண்டி உங்கள் ராசிக்கு 11ஆம் இட லாபஸ்தானத்தில் வரக்கூடிய முக்கியமாக 3 கிரகங்களுடைய பார்வை உங்களுக்கு 11ஆம் இட லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு தொட்டது தொடங்கும், வச்சது விளங்கும், எதிர்பார்க்கறது நடக்கும். உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் உங்கள் எண்ணங்கள் போல் உங்களோட வாழ்க்கை இந்த மாதம் நல்லாவே இருக்கும். அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள்.